வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு Senavin alapparaigalல மதுராந்தகத்திலிருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற மாரிபுத்தூர் செல்லியம்மனை பற்றின ஒரு கதையை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னடா இந்த கதையை பற்றி சொல்லுறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நான் மாரிபுத்தூர் செல்லியம்மன் வந்து மான் தலை மாட்டு தலையை மான் தலையை மாற்றிய பிடாரி செல்லியம்மன் அப்படின்னு பேர் கொண்டிருக்காங்க. இந்த கோவில் ரொம்ப பிரசித்தியான கோவில். வருஷா வருஷம் ஆடி மாதம் ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை இந்த கோவிலில் திருவிழா நடக்குது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு திருவிழா, புதன்கிழமை அன்னைக்கு தேர். கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு வருஷமும் இந்த கோயிலில் வந்து நடந்துட்டு வரு வருது. எப்படி இந்த கோவிலுக்கு இந்த சிறப்பு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊரில் வந்து ஒரு ஏழ்மையான ஆள் என்ன பண்ணாரு, மாட்டை வந்து திருடிட்டு வந்துட்டாரு. அப்படி தி பண்ணையார் வீட்டு மாட்டை திருடிட்டு வந்தால் கம்முன்னு இருப்பாங்களா? ஊர் மக்கள் எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா, இன்னைக்கு அந்த மாடு திருடினா மாதிரி நம்ம மாட்டையும் திருட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாரையும் அவர் துரத்திட்டு வர ஆரம்பிச்சாங்க. துரத்த ஆரம்பிச்சோடனே அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த மாடு உசுரோட இருந்தா தானே இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாட்டை வெட்டிடுவோம் அப்படின்ட்டு வெட்டுறதை தலையோடு தூக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி ஓடும்பொழுது மக்கள் எல்லாம் துரத்திட்டு போனோடனே இவர் போயிட்டு அந்த ஏரி கரையில இருக்கிற மாரி செல்லியம்மன் கோவில்ல வந்து வச்சு கூடையை போட்டு கவுத்துட்டாரு. மா தாயே, என் கஷ்டத்துக்காக வந்து நான் மாட்டை வெட்டிட்டேன், என்ன பண்றதுன்னு தெரியல, ஊர் மக்கள் எல்லாம் என்னை துரத்திட்டு வராங்க, என்னை எப்படியாவது காப்பாத்து தாயே, உனக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு பூஜை நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேண்டிட்டு அந்த அம்மா காலில் விழுந்துட்டாரு. அப்படி விழுந்த உடனே அந்த அம்மன் என்ன பண்ணிட்டாங்கன்னா, என்ன பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்குங்க, கொஞ்ச நேரம் இருங்க. அதுக்குள்ள என்ன பண்ணிட்டாங்க, ஊர் மக்கள் எல்லாரும் வந்துட்டாங்க. ஊர் மக்கள் எல்லாம் வந்து என்ன பண்றாங்க, நீ வெட்ட மாடு தலை எங்க அப்படின்னோடனே, நான் அந்த அம்மா கோயிலில் தான் வந்து மற மறைச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சொன்ன உடனே அவங்க போய் அந்த கூடையை திறந்து பார்த்தோன்னே தான் அங்கதான் அதிசயமே, அந்த மாட்டு தலை வந்து மான் தலையா மாறி இருக்கு. இன்னமும் அந்த கோவில்ல வந்து அந்த தலையை வந்து கல் மூடி வச்சிருக்காங்க, கூடையில போட்டு மூடி வச்சிருக்காங்க. மாட்டு தலையை வந்து மான் தலையா மாத்தின இதை வந்து ஒரு மூலையில வந்து கூடை போட்டு மூடி வச்சிருக்காங்க. வருஷா வருஷம் நீங்க வேணா போயிட்டு அங்க திறந்து பார்க்க சொல்லி பார்க்கலாம், கேட்டிங்கன்னா அவங்க செய்வாங்க. சரிங்களா? நிறைய மக்கள் வந்து இந்த அம்மனோட அருள் பெற்று நிறைய செல்வங்கள் வந்து இது பண்றாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தர்றாங்க. மாடு கன்று எல்லாத்துக்குமே வந்து பண்றாங்க. வேண்டிக்கிட்டது உடனே நடக்கும். இந்த தேர் வந்து புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் இழுக்கப்படுது. சரிங்களா?
இந்த கோவில் தேருக்காக நிறைய பேர் இது பண்ணி வேண்டுதல் வச்சு அந்த தேரை இழுக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தருடைய வேண்டுதலையும் நிறைவேற்றிட்டு வர அந்த மாரிபுத்தூர் செல்லியம்மனோட அருளை வந்து எல்லாரும் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நாங்கள் வருஷம் வருஷம் ஆடி மாதம் ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை போயிட்டு அந்த அம்மனுக்கு வந்து பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் வருவோம். நீங்களும் வந்து அடுத்த வருஷம் ஆடி மாதம் போயிட்டு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு வாங்க. Senavin alapparaigalukku share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. Senavin alapparaigalில் வர வீடியோக்கு கமெண்ட் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நம் நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you. Bye.